எவனுக்கு பயப்படாதீங்க. Don't chat. Nobody can do nothing. It is Allah's word. அல்லாஹ் சொல்றான், உனக்கு பாதுகாப்பு அளிப்பவன், அபயம் அளிப்பவன் அல்லாஹ் தானே தவிர அரசாங்கங்களோ அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ அல்ல அல்ல. அதனாலதான் I am I least chat. நான் எவனா தான் டேய் போடா திருப்புடான்றேன். உனக்கு நான் மனுஷன்னா என் அல்லாவுக்கு என்ன வச்சிருவேன், வேண்டாம். என் அல்லாவுக்கு நான் என்ன வச்சுட்டேன்னா நிரந்தரமான வாழ்க்கையை நான் கெடுத்துக்குவேன். உனக்கு நான் சண்டை போட்டேன்னா ஆஃப்டர் ஆல் கொஞ்ச நாளைக்கு நீங்க எனக்கு தொந்தரவு கொடுக்க போறீங்க, பரவாயில்ல. இல்லாட்டி ஒரு அலுமினிய டவரா கொடுக்க போறீங்க, அதை நானே தூக்கிட்டு வந்துடுறது போயிடுறது. என்ன பெரிய மோச கழுதையா போச்சு. அங்கே ஒரு 2000 பேர் கைதிகளை வச்சுக்கிட்டு டெய்லியும் உட்காந்து இஸ்லாத்தை பத்தி அதை பத்தி இதை பத்தி சொல்லிக்கிட்டு நான் ஒரு 4 பேர் இஸ்லாம் ஆக்கிட்டு தாங்க இருப்பேன். நான் சும்மாவா இருப்பேன்? பின்ன உங்ககிட்ட இங்க வந்தா பர்மிஷன் தோல் துருத்தி வழக்கு வேணும். அங்க எல்லாம் போட்டு வச்சிருக்கேன், ரெடியா உட்காந்து பேசிட்டு இருக்க போறேன். நான் ஜெயிலுக்குள்ள போயிட்டு வெளியே வரதுக்குள்ள 5 பேர் இஸ்லாம் ஆக்கி போட்டு வருவேன். 8 நாள்னா 10 நாள்னா இது ஜாஸ்தி ஆயிட்டு மெதுவா நிறுத்தி நிதானமா ஒரு சாஸ்திரத்துல எல்லாம் ஜெயிலுக்குள்ள எல்லா லைப்ரரி புத்தகமும் இருக்கு, எல்லா புத்தகமும் ஜெயிலுக்குள்ள இருக்கு. ஜெயிலுக்கு போக பயப்படவே செய்யாது. பாரு, எனக்கெல்லாம் ஃபைல் கிளீனா அடிச்சு கொடுத்துடலாம். பா பிரிசன் ஃபைல். ஜெயிலுக்குள்ள போய் ஃபைலோட வரணும் என்ன எல்லாம் டைபிஸ்ட் கீபிஸ்ட் எல்லாம் கொடுத்துடுறேன். எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. இந்த உலகமே சிறைச்சாலை என்று பெருமானார் சொன்ன போது நான் ஒரு சிறைச்சாலை என்னடா மடிச்சுட்டேன். காலையில நான் மொத்தம் போயிட்டு வைத்தா என்னத்தான் மிச்சம் உங்களுக்கு? இந்த கேசட்ல மிச்சம் இல்லையா? இன்னைக்கு வரலினாலும் நாளைக்கு வர்ற இந்த சின்ன சின்ன பசங்களுக்கு அது உரைக்கும். ஏன் நம்ம தலைவணங்கி நடக்கணும்? அனாச்சாரத்தையும் அசிங்கத்தையும் கையில பிடிச்சிருக்கிறவன் கும்பிட்டு நடக்கும் போது அழகிய முன்மாதிரி வைத்திருக்கிற நம்ம ஏன் நடக்கணும் குனிஞ்சு? அப்ப நீங்க எல்லாம் சுயநலவாதிகள், சுயநலவாதிகள். இன்னொருத்த நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிற, ஆனா கல்லியும் மணங்கி வாங்கி கெட்டு போறான். அவனை போய் நீ தடுக்க மாட்டேங்கிற. ஏன்? சுயநலம் உனக்கு. அத நம்ம நல்ல மார்க்கம். அவனோடது பொண்டாட்டிக்கு தாலி கட்டுற முறைய தேவி வார இதழ் சொல்லுது. இப்படி நான் கேஸ் போட்டா இவங்க எல்லாரையும் போடணும், என்னை விட்டுறியா? யார் இவ வேறு. தேதி 22/7/87 திருமணம் 720 திருமணங்களை நடத்தி வைத்தேன் அப்படி ஒருத்தர் பேட்டி கொடுத்திருக்காரு. சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் குடும்பத்தில் திருமணங்களில் புரோகிதர்கள் கிடையாது. மதுரை நாயக்க மன்னர்கள் ஆண்ட காலங்களில் தான் அவர்கள் ஆந்திராவிலிருந்து ஆயிரக்கணக்கான புரோகிதர்களை வரவழைத்து சடங்குகளையும் சமஸ்கிருத செயல்களையும் திருமணம் மற்றும் பல வைபவங்களும் தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியதாக சரித்திரம் சொல்லுகிறது. கா. சுப்பிரமணிய பிள்ளை என்ற தமிழறிஞர் தமிழிலேயே திருமண முறை என்பதை 1939ஆம் வருடம் ஒரு மாநாட்டை கூட்டி அறிமுகப்படுத்தினார். அதிலிருந்துதான் மறைமலை அடிகளார், திருவி கல்யாண சுந்தரனார், பாரிப்பாக்கம் கண்ணப்ப முதலியார், மயிலை சிவ முத்துக்குமாரசாமி முதலியார், புலவர் கி. ராமலிங்கனார், பாலசுந்தர நாயகர், ராசமாணிக்கனார், புலவர் ஆடலரசு, புலவர் அன்புப்பழம் போன்ற இன்னும் பல தமிழறிஞர்கள் தமிழ் முறைப்படி திருமணம் நடத்தி வைக்கும் முறையை தமிழகம் எங்கும் மேற்கொண்டு ஒரு பண்பாட்டு புரட்சியை செய்தனர். புலவர் ஆடலரசு, புலவர் அன்புப்பழம் நீ போன்றோர் இப்போது பல திருமணங்களை தமிழில் நடத்தி வருகிறார்கள். கடந்த 1/4/84-87 அன்று சென்னை குரோம்பேட்டையில் கவிஞர் கை திருநாவுக்கரசு பா மேனகா இவர்களது திருமணத்தை தேவி வார இதழ் ஆசிரியரான பா ராமச்சந்திர ஆதித்தன் நம்ம ஆதித்தனாரோட அவர்கள் முன்னிலையில் தமிழ் முறைப்படி நடத்தி வைத்தார் புலவர் அன்பு பழமி அவர்கள். திருமணம் முடிந்ததும் புலவர் அன்பு பழமி அவர்களை அணுகி தமிழின் திருமண முறை என்பது என்ன, அதை எப்படி நடத்தி வைக்கிறீர்கள் என்ற கேள்விகளை கேட்டதற்கு அன்பு பழம் அவர்கள் சொன்ன தெளிவாக சொன்னார். நாங்கள் கல்யாண மண்டபத்தில் உட்கார்ந்து அனைவரும் புரியும்படியான தமிழில் சடங்குகளை பாடல்களை சொல்லுவோம். நாங்கள் நடத்துகிற திருமண முறையிலும் ஆபாசமான எந்த சொற்கள் இருக்காது. புரோகிதர்களின் சமஸ்கிருத மந்திர திருமண உச்சரிப்புகளில் மணமகனை சந்திரனுக்கும் கந்தர்வனுக்கும் அக்னிக்கும் தேவனுக்கும் மனைவியாக தந்து அதன் பின்னரே அவனை அவன் மணமகன் ஏற்றுக்கொள்கிறான் என்று அர்த்தம் சொல்லுகிறான். முதல்ல எது கட்டி கொடுக்கிறார்? திருமண உச்சரிப்பு சமஸ்கிருத புரோகிதத்துல, சங்கராச்சாரியார் சொல்ற புரோகிதத்துல, சமஸ்கிருதத்தை ஆளுங்கட்சி மொழியா சொல்ற புரோகிதத்துல முதல்ல யாரு கட்டி வைக்கிறார்? மணமகளை சந்திரனுக்கும் கந்தர்வனுக்கும் அக்னி தேவனுக்கும் மனைவியாக தந்து அதன் பின்னரே அவளை மணமகன் ஏற்றுக்கொள்கிறான். சாந்த முகூர்த்தத்திற்கென்று புரோகிதர்கள் நடத்தும் சடங்கில் உச்சரிக்கப்படும் சமஸ்கிருத மந்திரம் பள்ளி அறையில் மணமகன் மணமகளிடம் கூறுவது போல் அமைந்தது. அதன் பொருள், நீ அழகாக பிரகாசிக்கிறாய், உன்னால் உன்னிடம். யார் ஐயர் சொல்ற? ஐயர் சொல்லி சொல்றார்தா மந்திரம் கேள்தா, நீ அழகாக பிரகாசிக்கிறாய், என்னால் உன்னிடம் புத்திரன் உண்டாக்க பெற விரும்புகிறாய். ஐயர் சொல்றார் மணமகளை பார்த்து, சாந்தி முகூர்த்தம் தன்னைக்கு அறிவு கட்ட முண்டங்களா, ரோசம் கிடையாதாடா உங்களுக்கு, நீங்க வந்து எங்களை பார்த்து சொல்றீங்க. ஐயர் சொல்றாரு, நீ அழகாக பிரகாசிக்கிறாய், என்னால் உன்னிடம் புத்திரன் உண்டாக பெற விரும்புகிறாய், இப்போது வாலிபமாயிருக்கிறாய், உன்மேல் நான் இருக்கிறேன், புத்திரனை பெற. யார் ஐயர் சொல்றாரு மணமகள்கிட்ட, உன்மேல் நான் இருக்கிறேன். நான்சென்ஸ் நான்சென்ஸ், செருப்புல அடிக்க வேண்டாம் நீங்க. அவனை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு காலுக்கு பாத பூஜையும் செய்யறியாடா பைத்தியக்கார போல. வாடா அண்ணன் தம்பியா புலங்கலாம், ஒரு பிளேட்ல திங்கலாம், ஒரு மர ஒரு நெறின்னு கூப்பிட்டா எங்களை தேச துரோகிங்கிற, உன் பொண்டாட்டி மேல அவன் கிடக்குறீங்கிறான், என்னடா இதெல்லாம் நான் கரும கரும. இப்படிதான் கெட்டு போவீங்கன்னா நாசமா போ. அத்தா இவனுக்கு ரொம்ப டேஞ்சரஸ் பேரும். இப்லீஸ் என்ன பண்ணுவான் தெரியுமா? இப்லீஸ் ஒருத்தர் ஒரு சூப்பி காட்டானா, எப்ப உன்னை கண்டா அப்படி ஒண்ணு பயமா தெரியலையே அப்படின்னு. அந்த இப்படி சொன்னானா, நான் ஒண்ணு பெருசா போய் செய்ய மாட்டேன், குண்டு குத்திரையா போட்டுலாம் போட மாட்டேன். இவான கூட்டிட்டு இப்படி போய் அங்க நின்றுகிட்டு ஒரு ஜிலேபி கடையில இருந்து கொஞ்சம் அந்த ஜிலேபிக்குள்ள ஒண்ணு போடுவான்ல ஜீரா ஜீரா அதை எடுத்து சேவத்துல அப்படி அடிச்சானா. அடிச்சு விட்டு போட்டு வந்து கையை கட்டி உட்காந்துட்டான். உட்காண்டானா அங்கே ஒரு ஆள் ஒரு நாய்க்குட்டியை கூட்டிட்டு வந்திருக்கிறாரு ஜிலேபி வாங்க. கடையில் செவத்துல ஜீரா இருக்கிறத பார்த்தோன்னா ஒரு இங்கேயும் போய் உட்காந்துருக்கு.
உடனே ஒரு பள்ளி அதை போய் பிடிக்க போயிருக்கு. அந்த கடைக்கார ஃப்ரெண்ட ஒரு பூனை இருந்திருக்குது. பள்ளியை கண்டோன்னா பூனை டப்புன்னு செவுத்து மேல தாவி இருக்குது. இந்த கடைக்கு வாங்க வந்தவங்க கிட்ட ஒரு நாய் இருந்திருக்குது. பூனை குளிக்கிறத பார்த்தா நாய் தவ்வ, பள்ளி ஈய தவ போய் அது மேல பூனை தவ போய் பூனை மேல நாய் தவ போய் மொத்த ஜீரா ஜிலேபி கீழே கொட்டி கடைக்காரன் இவன் சட்டையை பிடிக்க, அவன் அவன் சட்டையை பிடிக்க, ஒன்னாயாலதான் கெட்டுச்சின்னு இவன் சொல்ல, நீ கொண்டு வந்து வச்சிருந்த பூனையாலதான் ஏன் நாய் கொட்டுச்சுன்னு அவன் அடிக்க இவன் அடிக்க, இல்ல நான் போய் 10 பையில கூட்டிட்டு வரேன்னு அவன் கூட்டிட்டு வர, இவன் 10 பையில கூட்டிட்டு வர, ஊர்ல கலவரம் கொண்டு போச்சு. இப்படி என்ன பண்ண, ஆனா போய் மூட்டி விட்டான். சின்ன ஜீரா எடுத்து அப்படி லேசா துண்டி விட்டு போட்டு போயிட்டான். இந்த பொண்டுக வேலை பண்றவன் தான் பாப்பான். அழுங்காம நமக்கும் நல்ல தமிழ் நண்பர்களுக்கும் மூட்டி விட்டுட்டு இஸ்லாமிய விரோதிகள், இந்து முன்னணி துரோகிகள், இவர்கள்லாம் தேச விரோதிகள் அப்படி இப்படி மூட்டி விட்டுட்டு நம்மளையும் நம்மளுடைய தமிழ் இனத்தை அடிக்க விட்டு இவன் பஞ்சாயத்தார் மாதிரி அங்க உட்காந்துப்பான். இவன் அன்புள்ள தமிழ் சகோதரர்களே, உன்னை உன் தாயை கேவலமாக பேசி அவனை ஏற்றுக் கொள்ளுகிறாயா? தாயின் காலடியில் சொர்க்கத்தை வைத்த இஸ்லாத்தை ஏற்றுக் கொள்ளுகிறாயா என்று பரந்த மனதுள்ள பகுத்தறிவுள்ளவனாக இருந்தால், நல்லறிவுள்ளவனாக இருந்தால் எங்களிடம் நீ ஓடோடி வருவாய். இல்லைன்னா அவன் பேச்ச கேட்டு எங்கள்கிட்ட நீ சண்டைக்கு வருவ. ஏன் சிலேபி எடுத்து அடிக்கிறான்டா, ஏமாந்துறாத. தமிழ் அன்பர்களே, உங்களை அவன் என்ன சொல்லுகிறான்? சூத்திரன், விபச்சாரி மகன் என்று சொல்லுகிறான். நாங்கள் என்ன சொல்லுகிறோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று அழைக்கிறோம். நாங்க வேணுமா அவன் வேணுமான்னு முடிவு பண்ணிக்கோ. இன்னைக்கு இல்லைனாலும் என்றாவது ஒரு நாள் ஒரு காலத்தில் உன்னுடைய இளைய தலைமுறையினர் உணர்வார்கள். நல்லறிவுள்ள மக்களை என்று கூப்பிடுகிற எங்களை வெறுக்கிறாய். உங்க அம்மாவோட கற்ப வேலை பேசுறான். நீ கோயிலுக்கு போனா கூட உனக்கு என்ன சரிடா விபூதி கொடுக்குறான், இப்படி நேராவானா கொடுக்குறான். சூத்திரவாளை சம்காய நமக, இந்த விபச்சாரி மகனால் ஏற்படுகின்ற தீட்டுகள் இருந்து நீக்குவாயாகங்கிறான். ஏண்டா போய் அதை போய் அப்படி அதை கட்டி இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு பக்தியா வாங்குறது மானம் கட்ட புலப்புடா. வேணா வா, comma, we will have one single right, one single God, one single holy Quran. 64,000 புராணமும் 78,000 சாமி வச்சுக்கிட்டு குக்கல் வந்து என்னைய நக்கர கல்லுக்கு சக்கர பொங்கலானாங்க. என்னடா தப்பு? நீ பண்றது தப்புன்னு கேட்கறது தப்பா? நீ போறது பள்ளம், நீ போறது குழின்னு உங்களை சொல்றது தப்பா brother? No way wrong. It is my broad heartedness. என்னுடைய பரந்த நோக்கம். வா, உனக்கு குஷ்டம் இருந்தாலும் எனக்கு வரட்டும். ஒரு ஹவுஸுக்குள்ள கையை போட்டு கழுவ துடிக்கிற எங்களை விட்டு போட்டு உங்க அம்மா கருப்புக்கு விலை பேசுற அவன்கிட்ட போய் அங்க பக்தியா குமரியே நியாயமானு கேட்க என்ன தப்பு அப்படி கேட்கறதுல? பள்ளம் இருக்குதுன்னு சொல்ல வேணாங்கிறியா? சொல்லத்தாண்டா செய்வேன். நீ போய் விழுந்துனா நாசமா போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. என் கடமை சொல்றேன். இல்ல அந்த சங்கராச்சாரியார சொல்ல சொல்றான். டேய், இவ்வளவு நான் மீடியா போட சொல்லுவோடு கூப்பிட்டு உலக நாடுகள் பூரா கூப்பிட்டேன். இன்னைக்கு என்ன பண்றான்? ஓடி ஒளிரானே தவிர எங்களுக்கு மூட்டி விட்டு சிலேபிக்கு செவுத்துல சிலேபி அடிச்சு விட்டு சண்டை முட்டி விடுறானே தவிர, அல்லது ஏன் முஸ்லீம்களை எனக்கு எதிராக திருப்புறானே தவிர, முஸ்லீம் பத்திரிகையிலேயே என்னுடைய நிகழ்ச்சிகளை போட விடாம தடுக்கிறானே தவிர, நான் எத்தனை பேர்த்த பகைச்சுக்கிட்டாலும் என் அல்லாஹ் நம்புறேன், அவனுக்காக குரல் கொடுக்கிறேன். நாளைக்கு விடுகின்ற பொழுது கூட நான் கபனோடு எந்திரிக்க வேண்டும், கபரில் நிம்மதியாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரே உணர்வோடு தான் நான் நடந்துட்டு இருக்கிறேன். தவிர உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணும்னோ, இந்த கூட்டத்துல நல்ல பேர் வாங்கணும்னோ, இந்த சர்க்கார்ட்ட நல்ல பேர் வாங்கணும்னோ நான் வரல. நோ, நீ செருப்புல அடிச்சாலும் நான் பேசிட்டு போத்தான் போறேன். அதையும் அல்லாஹ் உயர்த்தி மத்தவன் எல்லாம் கீழே வச்சுதான் பேச போறேன். இதெல்லாம் பொய்யா போறேன்னு இங்க மாத்திரம் இல்லடா, நான் வாழ்ற இடங்களெல்லாம் சொல்றேன். நான் போய் முஸ்லீம் நாட்டுல இஸ்லாத்தை போதிக்க மாட்டேன். That is not public at all. முஸ்லீம் இஸ்லாத்தை பேசுறதா? நோ, நான் முஸ்லீம் போய் இஸ்லாத்தை பேசுறேன். ஏன்னா அவன் கண்ணீர் குருடனா இருக்கான். அவன்கிட்ட இஸ்லாத்தை போதிக்காம இருந்தா நம்ம சுயநலவாதி. அல்லாஹ் நமக்கு அருளாக இறுதியாக இறக்கி வைத்த மார்க்கத்தை சுயநலவாதிகளாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு சுயநலம் பிடிக்கவில்லை, பொது நலம் தான் தேவை. சரி, ஹஸ்ரத் அலி அவர்கள் தன்னுடைய மகனுக்கு கடைசியாக ஆற்றிய உரையின் சுருக்கத்தில் இஸ்லாத்தின் பெருமைகளை சொல்லி இருக்கிறார். பேசினா விடிய விடிய கூட பேசலாம், உங்களுக்கும் டைம் ஆயிடும். காலையிலிருந்து போட்டு இவனுங்களை அறுத்துட்டானுங்க. ஏன்னா இதுதான் தமிழ்நாட்டுல கடைசி கூட்டமா இருந்தா இருக்கும் நினைக்கிறேன். அவங்க மதத்துல உள்ள குறைகளை அவங்க மதவாதியை தெரிஞ்சு சொல்லுங்க. அதனால தப்பு அடிவாத கிடைச்சா வாங்க. அல்லாஹ்க்கா என்ன தாண்டி பண்ண சொல்லுத்தா, உன்னை நான் கலவரத்தை தூண்ட சொல்லல. உங்ககிட்ட இருக்கிற நிலவரத்தை எடுத்து வைத்தா அது என்ன தப்பு? உன்னுடைய இந்திய சகோதரன் ஒருத்தர் கூலியில வந்துட்டு இருக்கிறத நீ பார்த்துக்கிட்டே இருக்க சொல்றியா? வேண்டாத்தா, தடுக்கப்பார். என்ன கூப்பிடு, உலகத்துல எந்த நாடு, புத்த நாடா சீன நாடா, எங்கு வேண்டாலும் நான் சொல்கிறேன், எடுத்து போதிக்கிறேன். மக்கள் இரவும் பகலும் என்னிடம் வந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள், சென்று கொண்டே இருக்கிறார்கள். எவ்வளவு பேர் இன்னைக்கு இப்ப பல நாடுகள்ல முஸ்லிம்கள் வந்து நோன்பு வச்சிருக்காங்க தெரியுமா? 13ஆம் தேதி கூட்டம் நடக்கணும்னு. ஏன்? நான் போய் அன்னைக்கு கிறிஸ்துவ தலைவர்களோடு மோதுகிறேன். ஓ மார்க்கமா ஏ மார்க்கமா, ஒண்ணுக்கு குறை கொடு கொடு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாமிய ஹஜ்ரத் அலி அவர்கள் நினைவாக இஸ்லாமிய இளஞ்சிங்கம் Palani baba அவர்களுக்கு திருச்சி நகர தஞ்சாவூர் ரோடு மீலாத் கமிட்டி தலைவர் PKT முன்னிலையில் பொதக்குடி ஜமாத்தார் அவர்கள் இந்த வீரவாளை அவர்களுக்கு அன்பளிப்பாக அளிக்கிறார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
ரப்பரை கொடுக்குற மாதிரியா கத்தி கொடுக்கறது போல்டா கொடுக்கலாம். என்ன பண்ணி போறேன், புடிச்சா போறேன். கேட்டா முதலமைச்சர் தான் வச்சு சொன்னார், வச்சுக்கிறோம். இது என்னமோ தப்புரு வைக்கிற மாதிரி தட்டுல வாழ்னு கொடுக்கறது முடிவு பண்ணிட்டோம். அது போல்டாவே கொடுத்தா என்ன ஆயிட போகுது? ஒன்னாக போறது இல்ல. ஏன்னு கேட்டா நம்ம தான் போட்டு போயிருமே. கத்தி வச்சுட்டு சொல்லிட்டு இருக்காரு எங்க ஊர் முதலமைச்சர். நான் தான் வச்சிருப்பேன். எங்க நம்ம வந்து நான் கிளீனா வச்சிருப்பேன், கையில கட்டிட்டு கோர்ட்டுக்கு போவேன். ஏன்டான்னு கேட்பாரு, என்ன பிளாக் வார்டு.
பாரு பிளாக் ஸ்குவாடு எப்போ வச்சிருப்பேன். ஜட்ஜி ஏன் ஒரு பெயில் போடும்போது எப்படி போகணும் தெரியுமா? I am a law abiding citizen of this country. இந்த சட்டத்தை மதிப்பவன், இந்த ஊரினுடைய சட்டத்திட்டங்களை மீறாதவன், எனக்கு கணம் நீதிபதி அவர்கள் நியாயம் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படி சொல்லணும். நான் கத்தி வச்சுட்டு போனேன், என்ன பெயிலுக்கு வந்திருக்கேன், ஏன் சட்டத்தை மதிக்க என்ன வேற நம்ம முதலமைச்சர் சொல்லிட்டார்ல கத்தி வச்சுட்டு சொல்லி, அதனால இதை கையில போட்டு ஸ்விம்மிங் வால் எடுத்து கையில கட்டிக்கிறது. அவர் ஜட்ஜி எது கத்தியெல்லாம் தூக்கிட்டு வர முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, அதனால கத்தி. ரெண்டு அர்த்தம் பாத்துக்கோ, நீ தப்பா லொல்ல எழுதுன, அதனால முதலமைச்சர் சொன்னாலும் இது போல்டு அதை கையில கட்டிக்கிட்டு போயிடுறது. பாருங்க, நல்லா அழகா இருக்கும். ஜப்பான்ல வாங்கின இந்த கத்தி, அதை வச்சு கையில கட்ட போய் உட்காந்துக்கிறது. நான் கேட்டாடுறது என்னன்னு முதலமைச்சரோட உத்தரவை கீழ்ப்படுத்தி நடக்கிறோம். What is that? What கத்தி என்ன இது? இது எதுக்கு? முதல்ல பருத்தி குத்தி சீவறதுக்குன்னு ஈரோடு கோர்ட்ல இன்னும் அப்படின்னாரு. யோ சும்மாரியா டாக்டர் சொல்லிட்டு தூக்கி போடு, எனக்கு அல்சர் இருக்குது, ஒரு ஆப்பிள் எடுத்து சீவி அறுத்து குத்தி இங்க வச்சிருக்கிறேன். அல்சரு அப்போ வலிக்கும், அதுதான் வச்சிருக்கிறேன். அறுத்து குத்துனா தெரியும்ல, வேப்பநாடாக்காரனுக்கு இதுதான். நான் கத்தி கொடுக்குற தபுருக்கு வச்சு கொடுத்த மாதிரி வீர வாழ்ற அழகா எடுத்து கொடுறான். போருக்கு புறப்பட்டு போருக்கு வாழ் தேடுவதுதான் இஸ்லாத்துக்கு தேவையை தவிர பிள்ளைக்கு மாப்பிள்ளை தேடுவானா? சாலிகான பிள்ளை பாருங்க, என் பிள்ளைக்கு நான் மாப்பிள்ளை தேடி உங்களுக்கு வர்றேன், அப்ப சாலிகானவர் அஜர்த் மாதிரி சால சாதுவான ஆளை பார்த்துக்கலாம். இப்ப எனக்கு தேவை போருக்கு வாழ கொஞ்சம் பொறுக்கி போய் மாதிரி ஆள் தான் வேணும். நாலு பக்கம் மூணு தட்டுறானா ரெடியா இருக்கணும்னா எனக்கு வேணும். நான் ஏட்டா போருக்கு வாழ் தேடுறவன்ட்ட போய் கொஞ்சம் சபராலியா பேசுங்க பாபா, தானமா பேசுனா என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை தேடி வரும்போது வேணா அந்த பையன் நாங்களாம் நல்லவங்க பாபா, எங்க ஊரு ரொம்ப அமைதியான ஊரு, அப்ப எனக்கு அந்த ஊர் வேண்டாம், எனக்கு கொஞ்சம் அடாவடியான ஊர் தான் வேணும். I am a sportive man, man. I am not I don't want to waste my life. அல்லாவை எவன் பேசினாலும் குர்பான் தான். ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, உயர் நீதிபதியா இருந்தாலும் சரி, எங்க அத்தாவா இருந்தாலும் சரி, நான் பெத்த புள்ளையா இருந்தாலும் சரி, எனக்கு புள்ள குட்டி கிடையாது, என்ன அடுத்து அத்தா அம்மாவும் கிடையாது. எங்க யாரு பேசுனீங்கனாலும் எனக்கு தெரியும் இது பெயிலபிளா நான் பெயிலபிளான்னு, அதை பத்தி கவலையே இல்லை. இனிமேல் எங்க ரசூல்லாவை மேடை போட்டு பேசுனீங்கன்னா அல்லாஹு அக்பர் நாரே தக்பீர்னு போட்டுருவேன். ஆமா, இது என் திருக்குரானின் மீதானை. அல்லாஹ், நான் முனாஃபிக் அல்ல, சொல்லொன்று செயலொன்று கொள்பவன் அல்ல. நான் சொல்லி அதை செய்வேன், செய்ததைத்தான் சொல்வேன். அது எவன் பேசினாலும் சரி, எங்க அல்லாவ ஒரே போடு நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர். அதுக்காக தூக்கு கிடைக்குதுன்னா அந்த கைத்தை நான் முத்தமிட தயார். கேட்டுக்கிட்டு சும்மா போக மாட்டவே மாட்டேன். நீ கொடுத்த வாழ் எனக்கு ஒரு நாளைக்கு யூஸ் ஆகும். Thank you very much. எனக்கு I love the வால். என்ன அரபு நாட்டு வாழ் தானே உள்ள குடிச்சு மூணுனா இப்ப என்னடா பண்ண போற? சவுதி சர்க்காரை கூப்பிட்டு இருக்காண்டா.
அவன்கிட்ட போய் நான் சொல்லுவேன், சவுதிக்காரன் இந்தியாக்காரன் ஒரு மாதிரி பாக்குறது அவனுக்கு லொல்லு, பெரிய ரசூலாவோட வாரிசுன்னு நினைப்ப அவனுக்கு. ஏய், you are walking among Islam முஸ்லிம்கள், நாங்க காபிர்களுக்கு மத்தியில் நடக்கிறோம்டா அக்னி பரீட்சை. நம்ம ரசூலா என்ன பண்ணாங்க தெரியுமா? 1 லட்சம் மக்களை பார்த்து கடைசி ஹஜ்ஜின் போது கேட்டார்கள், யாரிடமாவது ஒரு பொய் சொல்லி இருக்கிறேனா என்று. மௌனம் தான் பதிலாக வந்தது. தோழர்களே, 1 லட்சத்து சில்லறை மனிதர், 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அமர்ந்திருந்த போது, தன்னுடைய கடைசி ஹஜ் முடிந்து வந்த போது, கடைசி கூட்டத்தின் போது பெருமானார் என்ன கேட்டார் தெரியுமா? இந்த கூட்டத்தில் யார் மனதையாவது புண்படுத்தினேனா என்று. மௌனம் தான் பதில் வந்தது. அங்கே துரோகிகள் இருந்தார்கள், விரோதிகள் இருந்தார்கள், முனாஃபிக்குகள் இருந்தார்கள். யாரையாவது குற்றம் சொன்னேனா? இல்லை. குறைபாடுகள் கண்டீர்களா? இல்லை. கடை மாத்திரம் 3 ரூபா இருந்தது, நாங்க குடிச்சாங்க. 1 லட்சம் பேர் அட்டஸ்ட் பண்ண வர்றான். அட்டஸ்டட் காப்பி வாங்கிட்டு சொல்றாங்கல்ல பள்ளிக்கூடத்துல. My prophet was certified by 1 lakh. உங்களது இந்த சவுதி சர்க்கார் ஆளுக்கு கொடுத்தான். இனிமேல் எங்க இந்தியாக்காரனை கொஞ்சம் பார்த்து பெருமையா நடடா. குஃபுருஸ்தான்ல 90% குஃபுருஸ்தான்ல நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க தலையில குரானை சுமந்துக்கிட்டு தோல்ல ஹதீஸை சுமந்துக்கிட்டு போறோம். முதல்ல குரான், அப்புறம் தான் ஹதீஸ். ஏன் எவனாலும் சேலஞ்சு போ. எங்க அம்மா அமெரிக்கால வா, அமைதி இருக்கா? இல்ல. அமெரிக்கா சோசியலிசம் செத்து போச்சு. அமெரிக்கா சோசியலிசம் செத்து போச்சு. கணக்கு கேட்டுக்கோ. உலகிலேயே ஜனநாயக நாடு அமெரிக்கா தானா? அமெரிக்காவன் தான் சொல்கிறார். உண்மையில் அந்த ஜனநாயகம் யாருக்கு? அங்கே பசியால் வாடும் 1,80,00,000 வறிய மக்களுக்கா, அல்லது 18 கோடி வறிய மக்களுக்கா, அல்லது ரீகன் நாட்டிலே கொடிய வறுமைக்கு வறுமை, எழுத்தறிவின்மை, கொத்தடிமைகளாக உள்ள 1.7 கோடி குழந்தைகள். அமெரிக்கா போன்ற நாடுகளில் வசதியாக வாழ்பவர்கள் மத்தியில் தான் ஜனநாயகம் வாழும் போலும் சுரண்டுபவர்களுக்கு சுதந்திரம் போதாதா? 4-5 பேராகத்தான் இருக்கட்டும். புள்ளி விவரங்களை கவனியுங்கள். 24 நிமிடத்திற்கு ஒரு கொலை, ஒவ்வொரு 7 நிமிடத்திற்கு ஒரு கற்பழிப்பு, 51 வினாடிக்கு ஒரு முறை ஒரு கொள்ளைக்கார தாக்குதல், 10 வினாடிக்கு ஒரு முறை ஒரு திருட்டு. ஆண்டுதோறும் 1.5 கோடி பேர் தமது உடைமைகளை கொள்ளை கொடுக்கிறார்கள். 28,000 பேர் கொள்ளையர்களால் கொலையுடுகிறார்கள். 2.8 கோடி பெண்கள் தாக்குதலுக்கு ஆளாகிறார்கள். ஒரு வருட கணக்கு தான். அரபு நாட்டுல கடந்த 12 வருஷத்துல 11 பெண்கள் தான் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. இஸ்லாமிய சட்டம் அமெரிக்காவை ஆண்டிருந்தால் 2.8 கோடி பெண்கள் தப்பி இருப்பார்கள். இந்தியால வருஷத்துக்கு 20 லட்சம் பெண்களின் கற்புகள் காணாமல் போகின்றன. போலீஸ்ல போடுற கேஸ் கணக்கு மாத்திரம், போடாமுட்ட கேஸ் எவ்வளவு வரும். இவை யாரும் சர்வாதிகார நாட்டில் நடப்பவை அல்ல, நம்ம ரீகனோட ஆட்சியில.